Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Gospel Spark Media மூலமாக வெளியிடப்படுகிறதான இந்த மகளிர் தின ஸ்பெஷல் புரோகிராமை காண்பதற்கு உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் பெண்களுக்கான இந்த சிறப்பு நிகழ்ச்சியை வெளியிடுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்து வருகிறார். இந்த நாளிலும் நம்மோடு கூட ஒரு மூன்று அக்காமார் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே அவர்கள் சந்தித்த சில காரியங்களை, பெண்கள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற காரியங்களை நம்மளோடு கூட பகிர்ந்து கொள்வதற்காக நாங்கள் வந்து வந்திருக்கிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். பெண்கள் தேசத்தில் ஒரு பெரிய பங்களிப்பை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சமுதாயத்திற்கு ஆனாலும் சரி, ஒரு குடும்பத்திற்கு ஆனாலும் சரி, ஏன் ஒரு திருச்சபையிலேயுமே பெண்களுடைய பங்களிப்பு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. பெண்களுடைய பங்களிப்பு இல்லாத ஒரு குடும்பமானாலும் சரி, ஒரு கூட்டமைப்பு ஆனாலும் சரி, ஒரு சமுதாயமானாலும் சரி, ஒரு தேசமானாலும் சரி, அல்லது நம்முடைய திருச்சபை ஆனாலும் சரி, பெண்களுடைய பங்களிப்பு இல்லை என்றால் அங்கே அது ஒரு நிறைவு பெறாது என்பது சான்றோருடைய ஒரு கூற்றாக இருக்கிறது. அது நிஜமும் கூட. அருமையானவர்களே, பெண்களாகிய நீங்கள் சமுதாயத்திற்கும் நம்முடைய திருச்சபைக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதை நீங்களும் அறிந்திருக்கிறீர்கள். அனைத்து தரப்பினரும் அதை அறிந்திருக்கிறோம். ஆகவே பெண்களை குறித்ததான சில காரியங்கள் இந்த பேட்டியில நம்ம கேட்க போகிறோம். அக்காமார் பகிர்ந்து கொள்வதிலிருந்து உங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நான் ஆண்டவருக்கு நம்புகிறேன். நான் நேரடியாக அவர்களோடு கூட கேள்விகளை நம்ம கேட்போம். ஸோ அவர்கள் என்ன பதில் சொல்லுகிறார்கள் என்பதை நம்ம அறிந்து புரிந்து அதன்படி நம்ம நடக்கும் பொழுது நம்முடைய குடும்ப வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. ஸோ முதல் கேள்வியை நம்மத்தில் இருக்கிற அக்கா ஜாஸ்மின் அக்காவிடம் நான் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்பதாக வந்திருக்கிற மூன்று விருந்தினர்களும் தங்களை அவர்களையே அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள்.
ஓகே, என்னுடைய பெயர் ஜாஸ்மின் வசந்தி. நான் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிவிட்டு ரிட்டையர்ட் ஆகியிருக்கேன். ஆனால் ரிட்டையர்ட் ஆன பிறகும் நான் இன்னும் கர்த்தருடைய ஊழியத்தில் இன்னும் ஆர்வமாய் ஊழியம் செய்ய கர்த்தர் என்னை பயன்படுத்தி கொண்டு வருகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
என்னுடைய பேர் ஆட்லின். நான் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலில் தமிழ் டீச்சராக, பிஜி தமிழ் டீச்சராக இருந்து இப்போ நான் ஓய்வு பெற்று இருக்கேன்.
என்னுடைய பேர் ஜூலியட் டேவிஸ். நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன் சாலிடர் டிவியில். இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன் நான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
இரண்டு ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், வெளியே வேலை செய்துட்டு இப்பொழுது ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற ஒரு அக்கா. ஸோ இந்த நாளிலே இந்த மூன்று பேரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் ஒரு முறை அவர்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். முதலாவது கேள்வியாக ஜாஸ்மின் அக்காவிடம் நான் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அக்கா, நீங்க அரசு பள்ளியில பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள். நீங்க அரசு பணியில இருக்கும் பொழுது, பள்ளியில நீங்க ஆசிரியராக பணி செய்கிற அந்த நாட்களில ஆண்டவருடைய பிள்ளை என்பதை நீங்க எப்படியெல்லாம் உங்களோடு கூட பணிபுரிந்த ஆசிரியர்கள் மத்தியில, ஈவன் மாணவர்கள் மத்தியில அதை வெளிக்காட்டி இருப்பீங்க? என்னென்ன பிரச்சனைகள் நீங்க சந்திச்சீங்க? அதுல வந்து ஆண்டவருடைய பிள்ளை என்கிற முறையில நீங்க அதெல்லாம் எப்படி சமாளிச்சீங்க என்பதை உங்க அனுபவத்தை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளுங்கக்கா.
நான் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தான் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் கர்த்தர் இடத்துல போராடி ஜெபிச்சேன், எனக்கு வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிரகாரம் கர்த்தர் எனக்கு கவர்மெண்ட் ஜாப்பை கொடுத்தாரு. அவருடைய சித்தத்தின்படி அந்த ஒரு கோவூர் கவர்மெண்ட் ஸ்கூலில் நான் ஒர்க் பண்ணேன். ஆனால் அந்த பணியை வந்து எனக்கு வந்து கர்த்தர் கொடுத்தார் அந்த ஒரு எண்ணம் என்கிட்ட இருந்துச்சு. ஏன்னா நம்ம கர்த்தரிடத்துல கேட்குறோம், அதை பெற்றுக்கொள்ளும்போது கர்த்தர் தான் நமக்கு அதை அதை வந்து தந்தார் என்ற ஒரு விசுவாசம் நமக்குள்ளே இருக்கணும் இல்லையா? அந்த விசுவாசத்தோடு தான் நான் அந்த பள்ளிக்குள்ளே போனேன் நான். ஆனால் அங்கே வேலை செய்யுது கிறிஸ்டியன் டீச்சர்ஸ் வந்து வேலை செய்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான். ஆனாலும் நான் என்னுடைய பணியில் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்னுடைய பணியை செஞ்சேன். ஆனால் கூட நம்ம வந்து கிறிஸ்டியன் டீச்சர்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது கூட நான்லாம் என்ன செய்வேன்னா, போய் எந்த கிளாஸில் டீச்சர்ஸ் இல்லையோ அந்த கிளாஸில் போய் நான் போய் உக்காந்துப்பேன். உட்காந்து அந்த பிள்ளைங்களுக்கு சில காரியங்களை சொல்லுவேன். நம்ம பைபிள் ஸ்டோரிஸை கூட நான் வேறு மாதிரி அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனாலும் ஆனால் ஸ்டாஃப் ரூமில் நம்ம பார்க்கும்போது மற்ற டீச்சர்லாம் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரீ டைமை வந்து பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க சும்மா இருக்காங்களே நீங்கள் அங்கே போய் உட்காரீங்க, அப்படிலாம் உட்காராதீங்க, அது போல் எங்களையும் அந்த மாதிரி வேலை வாங்குவாங்க, அதனால் தயவுசெய்து அந்த மாதிரி வேலைலாம் செய்யாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் கூட நான் நான் வந்து கர்த்தருக்கு பயந்து அவர் தான் இந்த பணியை கொடுத்துருக்கிறாரு என்ற ஒரு விசுவாசம் என்கிட்ட இருந்ததுனால நான் என்னால் இயன்ற மட்டும் உண்மையாக இருக்க அந்த பள்ளியில் வந்து நான் பணி செஞ்சுருக்கேன்.
ஓகே, இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்ம வாசகர்கள் அக்கா சொன்ன ஒரு காரியத்தை நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வேலை செய்யற இடத்துல உண்மையா பணி செய்தேன். ஃப்ரீ டைம்ல எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். நம்மெல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும் பொழுது ஆசிரியர்கள் பணத்துக்காக பணி செய்தவர்கள் கிடையாது. பிள்ளைகளை நேசிப்பாங்க. எவ்வளவு நேரம் எடுத்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு கணக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமோ, ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. பிள்ளைகளுடைய படிப்பு தான் அவர்களுக்கு முக்கியமாக இருந்தது. ஆண்டவருடைய பிள்ளைகள் தாங்க பணி செய்கிற இடத்துல என் வேலை உண்டு நான் உண்டு அப்படின்னு இல்லாம எல்லாருக்கும் உதவி செய்வது, அவுட் ஆஃப் the வே போய் நம்ம பணி செய்யும் பொழுது அது ஆண்டவருடைய நாமம் அங்க மகிமைப்படும். ஸோ அந்த காரியத்தை தான் அக்கா மூலமா நம்ம கேட்டோம். ஸோ இரண்டாவது கேள்வியாக நம்ம மத்தியில் இருக்க ஆட்லின் அக்காட்ட நான் கேட்க வேண்டும் விரும்புகிறேன். அக்கா, நீங்களும் ஸ்கூல்ல தமிழ் ஆசிரியையாக பணி செய்து ஓய்வு பெற்றவங்க இல்லையா? பொதுவாகவே இன்றைக்கு இருக்கிற ட்ரெண்டு வந்து ரிட்டையர்ட் ஆன பிறகு அப்பா அப்பா எல்லா தலைவலியும் முடிஞ்சிச்சு, என்ன நான் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி ஓய்வு எடுக்கணுங்கிற ஒரு மனநிலையிலேயே நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆகிறத நானே பார்த்துருக்கிறேன். இப்போ நீங்க இந்த ஓய்வு நாட்களை, இந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு நீங்க என்ன செய்துக்கிட்டு இருக்கிறீங்க? உங்க நேரத்தை எப்படி நீங்க செலவு பண்றீங்க? மற்றவங்க சொல்றதை போல நல்லா தூங்கி சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து இந்த உலகத்தெல்லாம் சுத்தி பார்த்து என்னெல்லாம் என்ஜாய் பண்ண முடியுமோ அப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்களா, அல்லது என்ன செய்றீங்க? பார்க்கிற நம்முடைய வாசகர்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லுங்க அக்கா.
நான் ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்தேன். அந்த கிளாஸ் எப்போ எனக்கு வரும்னா, ஃபிசிக்ஸ் முடிஞ்ச உடனே தமிழ் பீரியட் வரும். அப்போ ஃபிசிக்ஸ் வந்து அதுங்களுக்கு வந்து ரொம்ப அந்த டீச்சர் வந்து அந்த பாடம் டஃப்பாக இருக்கிறதுனால அதை பிள்ளைங்களை அப்படியே வச்சுப்பாங்க கண்ட்ரோலில். அது முடிஞ்ச உடனே தமிழ் பீரியட் எப்போ வருதுன்னா ரிலாக்ஸ். அதுங்களுக்கு அஞ்சு நிமிஷம் நான் எடுத்துக்கிறோம் மிஸ், அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிறோம் மிஸ், எல்லாம் ஒரு சந்தோஷப்படுவாங்க. அப்போ ஒரு நாள் அப்படி தான் நான் உள்ளே நுழைஞ்சேன். ஒரே சத்தம், பக்கத்து கிளாஸில் ஹெட்மிஸ்ட்ரஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க கிளாஸு. என்ன யார் இருக்கா கிளாஸில், டீச்சர் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு எட்டி பார்த்தாங்க. நான் தான் இருந்தேன். என்னம்மான்னாங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கிறாங்கன்னு. உன் தமிழ் பீரியடு தான் ரிலாக்ஸேஷன் அதுங்களுக்கு. ஆமாம், நான் அஞ்சு நிமிஷம் விடுவேன், ஏன்னா ரொம்ப அப்படியே டைட்டாக அப்படி அந்த இருக்கிறதுனால அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போதும் முடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்பேன். ரெடி மிஸ் அப்படின்னும். உடனே நான் வந்து என்னோட இதை தொடர ஆரம்பிப்பேன். சில தமிழ் பகுதியிலேயே அந்த ரட்சண யாத்திரிகம் போன்ற பகுதியெல்லாம் வரும். வழிபாட்டு பாடல்லையும் இயேசு பற்றி வரும். ரட்சண யாத்திரிகம் வரும்போது நான் முழுவதுமாக அப்படியே சொல்லிக்கிட்டே வருவேன். ஏசாமுடைய வரலாறு பற்றி எல்லாம் சொல்ல பிள்ளைங்க வந்து அசையாது. கடைசியில் ஒரு பாட்டு உண்டு, அதில் தன்னறிய திருமேனி சதைப்புண்டு, அதாவது அந்த சிலுவை பாடுகள். அதை சொல்லும் போது அதை நான் ஒரு கமாசம் பிள்ளைங்க அழுதுரும். அந்த சிலுவை பாடுகளை வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ சொல்லணுமோ அந்த அதுதான் சொல்ல முடிய நேரம். அதனால அந்த சமயம்தான் எனக்கு கிடைச்ச சமயம்னு சொல்லிட்டு எப்படி சொல்ல முடியுமோ அதை அதை சொல்லும் போது பிள்ளைங்க அழுதுரும். எனக்கே ஆச்சரியம், கடவுள் நம்மளை வந்து இப்படி ஒரு பயன்படுத்துறாரா, சரி இதுவும் நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு இதுதான், இந்த அவர் கொடுத்த வேலையை வந்து நம்ம இந்த இதுக்கு நம்ம பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் அந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரும். ஆனால் இப்போ அந்த பாடலை எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரட்சண யாத்திரிகம் இப்போ இல்லை, புக்கில் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதை அந்த பாட்டு தன்னறிய திருமேனி சதைப்புண்டு அந்த பாட்டு பண்ணறிய பலபாடு பட்ட போதும் அப்படின்னு வரும். அந்த பாடுகளை சொல்லும். பண்ணறிய பலபாடுன்னு அதில் போட்டிருக்கோம். என்னென்ன பாடுகள் யாருக்காக பட்டாரு, உனக்காக தான் பட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணோம், மத்தியான சமயத்தில் பிள்ளைங்க வரும், லஞ்ச் டைமில் வரும். எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, என்னை படிக்க விட மாட்டேங்கிறார் எங்கள் அப்பா, குடிச்சிட்டு வந்து அட்டகாசம் பண்ணுறாரு. அப்போ நாங்கள் படிக்கும்போது சைக்காலஜி வேறு படிச்சுக்கிறதுனால இன்னும் அந்த நம்ம இந்த இதில் இருக்கிறதுனால ஏசாமி பற்றி அதே சமயத்து பிள்ளைங்க தனியாக வந்துடும் மத்தியான சமயத்தில் லஞ்ச் டைமில். ஏன்னா நான் பத்து நிமிஷம் தான் சாப்பிடுவேன். பிள்ளைங்க வந்தோடனே தனியாக வெளியில் வந்துடும், ஸ்டாஃப் ரூமில் இருக்க மாட்டேன். என்ன எல்லாம் சூழ்ந்துட்டு இருக்காங்க பிள்ளைங்க, எல்லாம் எல்லாம் சந்தேகம் கேட்குறாங்க அப்படின்னும். அப்புறம் இந்த மாதிரி சொல்லுவேன், எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனை இருக்குன்னும். அப்புறம் சரிம்மா நான் ஜெபம் பண்ணிக்கிறேன். இப்போவும் நான் வந்து ரெண்டாயிரம் ஆண்டு என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கா. இப்போ நாற்பது வயசு என்னவோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவள் வந்து இப்பொழுதும் அந்த இது வாட்ஸ்அப்பில் நம்ம வசனத்தை அனுப்ப சொல்லுவோம். ஒரு நாள் அனுப்பாட்டாலும் ஏன் எனக்கு வந்து நீங்கள் அனுப்புகிற வசனம் சரியாக எனக்கு இருக்குது, அந்தந்த நாளுக்கு அது வந்து என்கிட்ட பேசுது அப்படின்னா. அது மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ என்கிட்ட அந்த இதில் இருக்காங்க, அந்த வாட்ஸ்அப் தொடர்பில் இருக்காங்க.
தொடர்புல இருக்காங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் ஆனவங்க ஸ்டூடெண்ட்ஸு ஒருத்தி டாக்டர் ஆகிட்டா, ரஷ்யாவில் போய் படித்து டாக்டர் ஆகிட்டா. அவளும் இங்கே வந்துட்டு இது ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கா. ஒரு கிராமத்தில் சுங்குவாச்சத்திரம்னு ஒரு இடம் ஸ்ரீபெரும்புத்தூர், அங்கே இருக்கா அவ. அந்த மாதிரி நிறைய பிள்ளைங்க எல்லாமே நல்ல போஸ்டில் இருக்காங்க. பாதி பிள்ளைங்க செக்ரட்டேட்டில் வேலை கிடச்சிட்டு சொல்லும், மிஸ் நாங்கள் செக்ரட்டேட்டில் ஜூனியர் அசிஸ்டண்டாக வேலை போக எனக்கு ஒரே சந்தோஷம் அப்படின்னும். சில பிள்ளைங்க நான் தமிழ் டீச்சராகவே போயிட்டேன் ஏமா அப்படின்னு கேட்பேன். நீங்கள் உங்கள் இதை பார்த்து நான் வந்து தமிழ் டீச்சராக போயிட்டேன் அப்படின்னு சொல்லுங்க. அது ஒரு ஒரு நமக்கு வந்து வெளியில் வந்தாலும் ஒரு சந்தோஷம். அடுத்து ஓய்வு பெற்று வந்தவுடனே ஏன் ஓய்வு பெற்றேன்னு எனக்கு இருக்கும். எனக்கு எதுக்குன்னா இதுக்காக இல்லை, பொருளாதாரத்துக்காக இல்லை, இந்த பிள்ளைங்களை சந்திக்க முடியலையே, இனிமேல் நாங்கள் உள்ளே நுழைய முடியாது. அது வந்து ஃபுல் கிறிஸ்டியன்ஸ் எல்லாரும் நாங்கள் எட்டு பேர் இருந்தால் எல்லாமே ரிட்டையர்ட் ஆகி வெளில வந்தாச்சு, ஒருத்தருமே இல்லை. இப்போ இப்போ இருக்க நிலமையில நாங்கள் யாருமே உள்ளே போக முடிய கூடிய சூழ்நிலை அங்கே கிடையாது. எங்கள் பிள்ளைங்களும் எல்லாம் வெளியில் வந்துட்டாங்க. ஆனால் இப்போ இந்த இது இருக்கிறதுனால நமக்கு இந்த வாட்ஸ்அப் இருக்கிறதுனால நம்மகிட்ட தொடர்பில் இருக்காங்க அந்த பிள்ளைங்க. இப்போவும் நான் சொல்லுவேன், ஏதாவது பிரச்சனை அந்த பிள்ளைங்க ஒரு போன மாதத்தில் ஒரு பொண்ணோடைய அப்பா இறந்துட்டாங்க. அந்த பிள்ளை நாற்பது வயசு அவ இருக்கா, எங்கள் அப்பா இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரே அழுது அனுப்பியிருந்தா. அப்போ நான் ஆறுதல் படுத்தி அவளுக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தேன். அப்புறம் எனக்கு இப்போ பரவாயில்ல மிஸ் அப்படின்னு இப்போ கூட இன்னைக்கு கூட வசனம் அனுப்பினா ஒரே சந்தோஷம் அவளுக்கு. இந்த பிள்ளைங்களோட உள்ள தொடர்பு போயிடுச்சு. ஓய்வு பெற்றுட்டு நிறையா நிறைய பேர் ஓய்வு பெற்றா போதும்னு இருப்பாங்க. எனக்கு ஓய்வு பெற்று வரும்போது வருத்தம் இதுதான், இனிமே இந்த பிள்ளைங்களை நம்ம பார்க்க முடியாது, சந்திக்க முடியாது, ஏசாமியை பற்றி சொல்லவும் முடியாது அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு தான் நான் வெளியில் வந்தேன். ஆனாலும் என் கரஸ்பாண்டன்ட் கூப்பிட்டாரு, நீங்கள் வாங்க அப்பப்போ வந்துட்டு போங்கன்னாரு. நான் அதுக்கப்புறம் ஏன்னா என்னோட ஸ்கூல் வந்து காஞ்சிபுரம், இங்கேருந்து நாங்கள் இனிமேலாம் போகவே முடியாது. அந்த பிள்ளைங்க ஏதோ இந்த இது இருக்கிறதுனால நெட்டு இன்டர்நெட் அந்த கனெக்ஷன் இருக்கிறதுனால வாட்ஸ்அப் இருக்கிறதுனால ஏதோ தொடர்புக்குள்ளே இருக்க முடியுது, அது ஒரு சந்தோஷம். இப்போ ஓய்வு பெற்று வீட்டில் இருந்தாலும் பாதி நேரம் வந்து வேத வாசிப்பில் ஜெபந்தான் அதிகமாக. வந்து காலையில் எழுந்தோடனே ஒரு தடவை வேத வாசித்து ஜெபம் பண்ணிடுவேன். அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமும் திரும்பவும் அதாவது ஒவ்வொரு இதுக்கு வச்சுப்பேன், ஒவ்வொரு டைமில் ஒவ்வொன்றுக்கு ஜெபிக்கிறது. ஒரு சமயத்தை ஊழியங்களுக்கு சாயந்தரம் ஆனால் ஊழியங்களுக்கு ஜெபிக்கிறது. அதே மாதிரி காலையில் ஒரு பத்துலேருந்து வந்து அது வாட்ஸ்அப் குரூப்பில் அது ஜெபம் இருக்குது, தேசத்துக்காக ஜெபிக்கிறது. இப்படி தனித்தனியாக பிரித்து வச்சுப்பேன். அந்த டைம் வந்து காலையில் வந்து என் கூட இது குடும்பத்துக்காக ஜெபிக்கிறது, அப்புறம் இடைப்பட்ட நேரத்தில் யாராவது ஃபோன் சமயம் இப்போ இந்த பிள்ளைங்களே எனக்கு ஃபோன் பண்ணும், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னும் ஞாபகம் வச்சுக்கோங்க மிஸ் சொல்லிட்டு அதை வச்சுருவாங்க. வேலைக்கு போகிற பிள்ளைங்க உடனே ஞாபகப்படுத்தினா உடனே ஜெபம் பண்ணுவேன். அடுத்தது வந்து ஊழியங்களுக்காக நிறைய ஜெபம் பண்ணுறது. கடைசியாக வந்து தேசத்துக்காக சாயந்தர நேரம் வந்து நாலுலேருந்து அஞ்சு வந்து தனியாக பய வேதத்தை வாசித்து அந்த ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். திருப்பி ராத்திரி படுக்க போகும்போது ஜெபம் நிறைய ஜெபம் வேத வாசிப்பு தான், அதில் தான் இது பண்ணிகிட்டு இருக்கு, வேறு எதுவும் இல்லை.
ரிட்டையர்ட் ஆன பிறகும் பிள்ளைகள் உங்களோடு கூட தொடர்பில் இருக்கிறது உண்மையாகவே நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியர் என்பதற்கு ஒரு அடையாளமாக அது இருக்குது. பொதுவாகவே ஸ்கூலில் டீச்சர்ஸ் ரிட்டையர்ட் ஆகி போன பிறகு ஸ்டூடெண்ட்ஸ் மதிக்க மாட்டாங்க இல்லை. ஆனால் நல்ல ஆசிரியரை அவர்கள் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் ஸோ மறக்க முடியாது. அவரை நேசிக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் உங்களை தொடர்ந்து அவங்க உங்களோடு கூட தொடர்பில் இருக்கிறாங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு கேள்வியை நம்ம மத்தியில் இருக்கிற ஜூலியட் அக்காட்ட நான் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. இன்றைக்கு குடும்ப வாழ்க்கையில அதிகமாக ஒரு இன்வால்மெண்ட் இருக்கிறது வந்து பொருளாதாரம். பொருளாதாரம் என்கிற அந்த காரியத்துல நம்ம கொஞ்சம் வீக்கா இருக்கும் அப்படின்னு சொன்னா குடும்பத்திற்குள்ள சமாதானம் காக்கப்பட முடியாது. ஸோ பொருளாதாரம் நமக்கு தேவை. சில நேரங்களில் பொருளாதாரம் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனையா இருக்கும், குறைவாக இருந்தாலும் பிரச்சனையா இருக்கும். பொருளாதாரத்தை சரியான விதத்துல கையாள்வதற்கும் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த பொருளாதாரத்தை பற்றி அக்காட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். அக்கா, குடும்ப வரவு செலவு கணக்கு இதை எப்படி நீங்க வந்து மெயின்டைன் பண்ணிருக்கீங்க? நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் உங்க வீட்டில் நீங்க தான் ட்ரெஷரர் இல்லையா? ஆமா. ஸோ எப்படி நீங்க வந்து வரவு செலவு கணக்கெல்லாம் நீங்க மெயின்டைன் பண்றீங்க? ஏன்னா நிறைய குடும்பங்களில் இந்த வரவு செலவு கணக்கை சரியா மெயின்டைன் பண்ணாததுனாலே கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கிறத நம்ம ஊழியத்தின் பாதைகளில் பார்க்க பார்க்கிறோம். ஸோ அப்போ இதை எப்படி ப்ராப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணணும்? யார் மெயின்டைன் பண்ணால் நல்லா இருக்கும்? கணவன் மெயின்டைன் பண்ணால் நல்லா இருக்குமா, அல்லது ஒய்ஃப் மெயின்டைன் பண்ணால் நல்லா இருக்குமா? நீங்கள் என்ன விதமான டெக்னிக்ஸை இதில் பயன்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை நீங்கள் சொல்லுங்கக்கா.
குடும்ப வரவு செலவு என்பது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்கு. ஏன்னா ரெண்டு பேருமே அங்கே வந்து ஒருமனப்பட்டு இருக்கணும். ஒருமனப்பட்டு இருந்தால் தான் அந்த செலவுகள், இப்போ ஒய்ஃப் செய்கிற செலவு வந்து ஹஸ்பண்டுக்கு தெரியணும், ஹஸ்பண்ட் செய்கிற செலவு வந்து ஒய்ஃபுக்கு தெரியணும். ரெண்டாவது, வர்ற வருமானத்துக்குள்ளே செலவு பண்ண கற்றுக்கணும். எக்ஸ்ட்ரா எதுவுமே போகக்கூடாது அப்படின்னு ஆசைகள் வந்து நமக்கு நிறைய இருக்கும். இது வாங்கலாம் அது வாங்கலாம்னு சொல்லிட்டு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசை வந்து ரெண்டு பேருக்கிட்டேயே வந்து ஒருத்தருக்கு அதிகமாக இருக்கும், ஒருத்தருக்கு கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுத்தாதான் அங்கே வந்து குடும்பம் குடும்பமாக இருக்கும். இல்லைனாக்கா அந்த சண்டைகள் தான் நிறைய வந்துக்கிட்டு இருக்கும். அந்த சண்டையை இப்போ வந்து பிள்ளைங்க பார்த்ததுன்னா பிள்ளைங்க கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைங்க எதிர வந்து நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அவசியம்.
அதை வந்து ரொம்ப ரெண்டு பேரும் மெயின்டைன் பண்ண, ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அதை சிந்திச்சா மாத்திரம்தான் அங்கே வந்து அந்த குடும்பத்தை ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் எடுத்துக்கிட்டு போக முடியும். இல்லைனாக்கா அங்கே இது இருக்க பிள்ளைங்களையும் அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நம்ம கிட்ட எவ்வளோ செலவு பணம் இருக்குது அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் நம்ம வந்து அவங்கள வளர்க்கணும். இது இது இப்படி இப்படி இருக்குது, இது எங்களால் முடியாது, நீங்கள் நல்லா படிப்புக்கு எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுறோம், படிக்கணும், படிப்பில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நீங்கள் படி படித்து முடித்த பிறகு என்ன வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சொ இருந்திருக்கோம் இதுவரையில். நான் வந்து கூட்டு குடும்பத்தில் தான் இருந்தேன் இத்தனை வருஷம், இது இருபத்தஞ்சி வருஷமாக கூட்டு குடும்பத்தில் தான் இருந்தேன். ஏன்னா அப்போ யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா சரி அவங்க பேசிக்கிறாங்க அப்படின்ட்டு ஒதுங்கிடுவேன் நான். நமக்கு தேவையில்லை இந்த இது. அதை காதில் வாங்கும்போது தான் நமக்கு பிரச்சனைகள் வரும். அதை வந்து நான் வாங்கிறது கிடையாது, வாங்காமல் நான் பாட்டுன்னு ஒதுங்கிக்கிட்டு இருப்பேன். அவங்க அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, முடிச்சுக்கிறாங்க, எல்லாத்தையுமே விட்டு கொடுத்து போயிடுவேன். அந்த மாதிரி விட்டு கொடுத்து வரும்போது தான் அந்த குடும்பத்தில் வந்து சந்தோஷம், சமாதானம் எல்லாமே நிலைக்கும். ரெண்டாவது நான் வந்து கடவுளை ரொம்ப நம்புவேன் நான். ஏன்னா நம்பிக்கை தான் வாழ்க்கை. அவர் தப்பு பண்ண மாட்டாரு அப்படின்ட்டு நான் அவர் மேலே நம்பிக்கை வைக்கணும். ஏன் அவர் வந்து என் மேலே நம்பிக்கை வைக்கணும். ஏன்னா இவங்க எந்த இதுலேயும் தப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்றது வந்து நம்பிக்கை வந்து முக்கியமானது. அப்போ அதை யார் தருவாங்கன்னா கடவுள் தான். ரெண்டு பேரோட இருதயத்திலும் பேசணும், பேசி அவங்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்குறார். அதே மாதிரி பிள்ளைங்களையும் அதே மாதிரி தான் நாங்கள் நம்பிக்கையை ஊட்டி கடவுளுக்குள்ளாதான் வளர்த்துருக்கோம், இதுவரையில வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கடவுளை பற்றி சொல்லி கொடுக்கணுமோ அவ்வளவும் சொல்லி கொடுத்து வந்திருக்கிறாங்க. அது குடும்பம்னா இப்படி தான். வரவு செலவுன்னும் போது நான் எல்லாமே நான் எழுதிடுவேன். அவர் வந்து செலவு பண்ணாலும் என்கிட்ட வந்து சொல்லிடுவார், நான் இது இது இன்னைக்கு ஒரு பேப்பரில் எழுதி எடுத்துகிட்டு வருவார். எழுதி எடுத்துகிட்டு வந்து நான் இன்னைக்கு இது இது செலவு பண்ணேன், நீ எழுதிக்கோ அப்படின்னுவார். நான் பேப்பரை வாங்கிப்பேன். அப்படி இல்லைன்னா எழுதாமல் அவர் வாயால் சொன்னால் எனக்கு அப்புறமா சொல்லுங்க, நான் எழுதிக்கிறேன், இப்போ நான் வேலையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி சொல்லும்பொழுது அவர் என்ன பண்ணுவார், நீ எனக்கு ஞாபகப்படுத்து நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவார். அந்த மாதிரி கணக்கு வழக்கு நானும் எழுதி வச்சு தான் செலவு பண்ணுவேன். அதே மாதிரி பிள்ளைங்களும் அதே மாதிரி தான் வந்திருக்கிறாங்க. செலவு வேண்டாம், இது நமக்கு தேவையில்லை, இது போதும் நமக்கு அப்படின்ற ஒரு பட்ஜெட்டில் தான் பிள்ளைங்களும் வளர்ந்துருக்காங்க. ஏன்னா அனாவசியமான செலவுக்கு போகிறது கிடையாது, போகாமல் இருக்காங்க. குடும்பம்னா இப்படி தான் இருக்கணும், விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுத்து வாழணும்.
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னாங்க. அதில் சில வார்த்தைகளை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, விட்டு கொடுத்து வாழணும், தேவையை மட்டும்தான் பூர்த்தி செய்யணும், ஆசையை பூர்த்தி செய்யணும்னு நினச்சோம் அப்படின்னு சொன்னால் குடும்ப பொருளாதாரம் ஒத்து வராது, அப்பவும் பிரச்சனைகள் வரும். ஸோ பிள்ளைகளையும் நம்ம பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவோம்ல, விரலுக்கு தகுந்த வீக்கம் இல்லையா?
வீக்கம்.
ஆமாம். அப்போ நம்மளுடைய அப்பா அம்மாவுடைய வரவு எவ்வளவு அப்படின்னு பிள்ளைகள் தெரிஞ்சாதான் பிள்ளைகள் வந்து தேவையற்ற காரியங்களை கேட்க மாட்டாங்க இல்லையா? அப்படி கேட்டால் கூட இல்லை அப்பாவுடைய வருமானம் இவ்வளோதான், அம்மாவுடைய வருமானம் இவ்வளோதான், இவ்வளோதான் நம்மளால் செலவு பண்ண முடியும் அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு ஸோ நம்ம சொல்லி கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை பிள்ளைகளை வளர்த்துருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. நீங்கள் தான் வீட்டு வரவு செலவு கணக்குகளை மெயின்டைன் பண்ணுறீங்க. ஓகே, ரொம்ப நன்றி அக்கா, அழகாக தெளிவாக சொன்னீங்க. ஜாஸ்மின் அக்கா இதில் இன்னொரு பாயிண்ட் சொல்லணும்னு நினைக்கிறாங்க.
இதில் வந்து ஜூலி சிஸ்டர் சொன்ன காரியங்கள்லேருந்து நானும் ஒரு கூட ஒரு பாயிண்ட் சேர்த்துக்கிறேன். ஜூலி வந்து கரெக்டாக சொன்னாங்க. வீட்டு ச வரவு செலவு வந்து கண்டிப்பாக ஒய்ஃப் பார்த்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்துட்டு ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக தெரியும் வீட்டில் என்னென்ன சாமான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து என்ன சாமான் இல்லையோ அதுங்களை லிஸ்ட்டு எடுத்துகிட்டு நம்ம கடைக்கு போனோம்னா கரெக்டாக அந்த சாமான்கள் நம்மளால் வாங்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பெரிய இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் சூப்பர் மார்க்கெட்டில் போய் நிற்கிறாங்க. நின்னா நம்ம வாங்க நினச்ச பொருள்களை வாங்காமல் தேவையில்லாத பொருட்கள் தான் நம்ம அதிகமாக வாங்கி வீண் செலவு பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் உண்டு. நான் ரெண்டு மூணு ஃபேமிலியில் பார்த்துருக்கேன். எப்படின்னா அவங்க வீட்டில் என்ன சாமான் இல்லைன்னே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் திருப்பி திருப்பி வாங்கின சாமானே வாங்குவாங்க. ஆனால் கொஞ்ச நாள் நாம் சில போய் பார்த்தா அந்த பொருளை கொண்டு போய் குப்பையில் கொட்டுவாங்க. அப்போ அவங்களுக்கே தெரியல என்ன சாமான் நம்ம வீட்டில் இல்லை, எது நம்ம வாங்கிக்கிறோன்னு. ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ ஜூலி சிஸ்டர் சொன்ன மாதிரி நம்ம வந்து ரொம்ப கால்குலேட்டாக நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு போனோம்னா சூப்பராக நம்ம ஃபேமிலியை கர்த்தருக்குள்ளாக நம்ம வழிநடத்த முடியுன்றதை வந்து இதனால தெரியுது.
ஓகே, மிக தெளிவாக ப்ராக்டிக்கலான சில காரியங்கள் நம்மோடு கூட பகிர்ந்து கொண்டாங்க. கடைசியாக ஒரு கேள்வி நான் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன். மூணு பேருமே அதுக்கு நீங்கள் பதில் சொல்லலாம். சில குடும்பங்களில் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் ரட்சிக்கப்படாத கணவன்மார் இருக்காங்க இல்லையா? ரட்சிக்கப்பட்ட மனைவி இருக்கிறாங்க. சில குடும்பங்கள் அப்படியே கணவன் ரட்சிக்கப்பட்டிருப்பாரு, மனைவி ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இது பெண்களுக்கான ஒரு நிகழ்ச்சியாக இருப்பதனால ரட்சிக்கப்படாத ஒரு கணவன் கூட குடும்பம் நடத்துகிற ஒரு மனைவி எப்படி வாழ்ந்தா கணவனை வந்து ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி நீங்க சொல்லலாம்.
ரட்சிக்கப்பட்ட மனைவின்னு சொன்ன உடனே அவங்கக்கிட்ட வந்து இந்த ஆவியின் கனிகள் கண்டிப்பாக இருக்கும். கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டில் அன்பு, சந்தோஷம், சமாதானம், பொறுமை, இந்த குணங்கள் இருந்தாலே கண்டிப்பாக வந்து மனைவிமார்கள் வந்து கணவனுக்கு ஒரு சாட்சியாக நிற்க முடியும். இப்போ அவர் வந்து கோவத்தில் பேசினா கூட நம்ம வந்து பொறுமையாக சில காரியங்களை விட்டு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அவர் வந்து புரிஞ்சுப்பாங்க நம்மளை. உண்மையாகவே இவ வந்து கர்த்தருக்குள்ளே இருக்கிறா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றபடி அவங்களும் நம்மக்கிட்ட நடந்துப்பாங்க. நாமளும் அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். போயிட்டோம்னாலே கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நாள் இல்லாட்டா கூட ஒரு நாள் அவங்களும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு சாட்சியாக இருப்பாங்கன்றதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. ம இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, நம்ம வந்து வீட்டு காரியங்களில் ஈடுபடும் போது ரொம்ப கவனமாக ஈடுபடும் பொழுது, வீட்டு காரியங்களை செம்மையாக செய்யும் போது கூட க கணவன்மார்கள் வந்து மனைவிமார்களை புரிஞ்சிப்பாங்க. ஓ, என் என்னுடைய மனைவி வந்து கர்த்தர் கொடுத்த சுதந்திரம், அவள் வீட்டை ரொம்ப அருமையாக பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இது மூலமாக கூட கர்த்தர் கர்த்தரை தெரிந்து கொள்ள அவங்களுக்கு ஒரு வழியை நம்ம உண்டு பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம். அக்கா என்ன சொல்றீங்க?
மனைவியினுடைய நல் நடக்கையை பார்த்து கணவன்மார் திருந்துவாங்க.
பைபிள் அப்படிதான் சொல்லுது.
நல்லா
ஆமா, வே பேதுரு இதெல்லாம் சொல்லுவார். மன மனைவியினுடைய ந அதான் வெளி அலங்காரம் மனைவி பிள்ளைங்க பெண்களுக்கு தேவையில்லாம உள் அலங்காரம் தேவை.
உள்ள அலங்காரம்
அதான் பணிவு, தாழ்மை, பொறுமை, இவங்க சொன்ன மாதிரி இந்த ஆவியின்
ஆவின்.
கனி
கனிகள் இருந்தாலே போதும். அது மட்டும் இல்லை, சிலர் வந்து ஜெபம் ஜெபம் ஜெபம்னு போயிடுவாங்க வெளியில. ஆனால் வீட்டு காரியங்களில் வந்து சரியா இது பண்ண, அதனால சில கணவன்மார் கோவம் வரும்.
செய்ய மாட்டாங்க.
நீ ஜெபக்கூட்டம் ஜெபக்கூட்டம்னு போயிடுறியே, நீ வீட்டில் ஒன்றும் இல்லையா?
ம். வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறிய.
ஆமாம், அதெல்லாம் நிறைய பேர் கோவம் வருது. ஜெப கூட்டத்துக்கு போகிறது சரிதான், ஆனால் வீட்டில் உள்ள எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு போனால் அப்போ அந்த கணவன் சரி நமக்காக மனைவி ஜெபிக்க தான் போகிறா, அதனால் அது ஒரு அந்த நல்ல நடக்கையை பார்த்து கடவுள் பக்கமாக அவரும் திரும்புறதுக்கு ஒரு வழி வகிக்கும்.
அக்கா சொல்லுங்க.
ரெண்டுத்தையும் இவங்க சொல்லி முடிச்சிருக்காங்களே, நான் இப்போ எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நிறைய குடும்பங்களில் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. எவ்வளோ பிர அது ரெண்டு பேர்கிட்டயும் இருக்குது பிரச்சனை. ஆனால் அந்த ரெண்டு பேர்கிட்டயும் விட்டு கொடுக்குற மனப்பான்மை கிடையாது. விட்டு கொடுக்குற மனப்பான்மை இல்லைங்கிறதுனால தான் அவங்களுக்கு பிரச்சனையே. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு போங்க, நான் என் இஷ்டத்துக்கு போகிறேன் அப்படின்னும் போது என்னன்றாங்க, அங்கே எந்த வேலைகளும் நடக்க மாட்டேங்குது வீட்டுக்குள்ளே. நடக்காமல் என்ன பண்ணுங்கன்னா, ப்ரே ஆண்டி சொன்ன மாதிரி ப்ரேயர் ப்ரேயர்னு போகிறாங்களே ஒழிய, போயிட்டு அவங்க ஏன் வீட்டுக்குள்ளே மனம் திரும்பலை, அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ போகிறதே சத்தியத்தை கேட்கறதுக்கு தான் போகிறோம். அப்போ வெளியில் போயிட்டு கேட்டுட்டு அங்கேயே காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்கிறாரு. ஆனால் அந்த கேட்டுட்டு அங்கேயே எல்லாம் விட்டுட்டு வந்துடுறாங்க. அதை வீட்டில் செயல்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதை செயல்படுத்தாததுனால குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனை ஏன் வருது, அதை ஏன் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசுனாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கும். ஆனால் பேச மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் வந்து குடும்பத்தில் பிள்ளைங்களும் பாதிக்கப்படுது.
ஆமாம்,
பிள்ளைங்க ரொம்பவே பாதிக்கப்படுது.
சரி. அருமையானவர்களே, இந்த நாளிலே இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட அருமையான அக்கமார் மூன்று பேருக்கும் காஸ்பல் ஸ்பார்க் மீடியா சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்று பேருமே நம்முடைய ஊழியத்தோடு கூட இணைந்து இந்த ஓய்வு நாட்களில் கூட புத்தகம் எழுதுகிற சண்டே ஸ்கூல் புத்தகம், பிபிஎஸ் புத்தகங்கள் எழுதுகிற இந்த பணியிலே தங்களை ஈடுபடுத்தி ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையிலே ஜெபத்தோடு கூட இந்த பணியை அவர்கள் செய்து வருகிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்றால் எங்களோடு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவங்க சொன்ன சில நல்ல ஆலோசனைகளை எடுத்து அருமையான பெண்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நீங்க பயன்படுத்துங்க. அப்பொழுது உங்க கணவன்மாரை ரட்சிப்பிற்குள்ள நீங்க கொண்டு வர முடியும். பிள்ளைகளை ஆண்டவருக்கு ஏற்ற விதத்திலே வளர்க்க முடியும். உங்களுடைய குடும்பம் ஒரு குட்டி பரலோகமாக இந்த பூமியிலே அநேகர் ஆச்சரியப்படத்தக்க விதத்திலே ஆண்டவர் மலைமேல் அமர்ந்திருக்கிற பட்டணத்தை போல உங்கள் குடும்பத்தை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். வாழ்த்துக்குடன் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். God bless you.